அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின் ஜீவான் படைத்த ஏக இறைவன் அல்லாஹ் அவன் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சூரத்து துஹா பார்த்துட்டு இருந்தோம். கடைசி மூன்று வசனங்கள் இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வகுப்பில் பார்ப்போம். வாங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா துஹாவினுடைய ஒன்பதாவது வசனம். فأما اليتيم فلا تقهر. ஃபஅம்மா மீ முஷத்ததா குன்னா செஞ்சு ஓதணும். கூடவே இங்கே மத்தை தொடர்ந்து சுக்கூன் வந்திருக்கிறனால நம்ம இதை மத்தை கன்சிடர் பண்ணக்கூடாது, கொமரியா சேர்த்தே ஓதணும். ஃபஅம்மல் யதீயா மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். யதீம ஃபலா லாம் அலிஃப் இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். தக்ஹர் காஃப் சுக்கூன் கல்கத்து சுக்ரா இடையில வந்திருக்கிறனால சிறிதாக சுவிச்சு ஓதணும். வசனத்துடைய முடியல ரா சுக்கூன் வந்திருக்கு. ஸோ ரா சுக்கூனை வல்லினமாக ஓதணுமா மெல்லினமாக ஓதணுமா நம்ம பார்த்தோம்னா அதுக்கு முந்தைய எழுத்துல இருக்கிற ஹரக்கத்தை வச்சு தான் கவனிக்க முடியும். ஸோ இந்த இடத்துல ஃபத்தஹா வந்திருக்கு. ஸோ ஃபத்தஹா வரும்போது இந்த ரா சுக்கூனை வல்லினப்படுத்தி ஓதணும். சூரா துஹாவுடைய பத்தாவது வசனம். وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ. وَأَمَّا மீ முஷத்தா குன்னா செஞ்சு ஓதணும். இந்த இடத்துல என்னென்னா மத்தை தொடர்ந்து ஷத்தா வந்திருக்கு. ஸோ இந்த சட்டம் எப்படின்னா மத்தை தொடர்ந்து சுக்கூன் அல்லது மத்தை தொடர்ந்து ஷத்தா வந்துச்சுன்னா மத்தை வந்து கன்சிடர் பண்ணக்கூடாது. ஸோ அதனால தான் இங்கே என்ன பண்ணுறோம், அம்மஸ்ஸ இந்த மாதிரி ஓதணும். மத்தை தொடர்ந்து ஹம்சா ஒரே வார்த்தையில் வந்திருக்கு. மதுல் முத்தசில் ஐந்து ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். ஃபலா லாம் அலீஃப் இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். இங்கே தக்கஹர் பார்த்தோமா, இங்கே தன்ஹர் நூன் சுக்கூனுக்கு அப்புறமா ஹா இது ஹார் உள்ளது உள்ள மாதிரி ஓதணும், குன்னா செய்யக்கூடாது. வசனத்துடைய முடிவில் ரா சுக்கூன் வச்சு வந்திருக்கு. முந்தைய எழுத்துல ஃபத்தஹா ஹரக்கத் இருக்கும்போது நம்ம அந்த ரா சுக்கூனை வலினப்படுத்தி ஓதணும். ஸோ ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே வசனங்கள் மாதிரி இருக்குது, ஆனால் ரெண்டு வேர்ட்ஸ் தான் மாற்றம். ஸோ கவனமாக ஓதணும். ரைட். பதினோராவது வசனம், அதாவது சூரா துஹாவுடைய இறுதி வசனம். وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ. وَأَمَّا மீ முஷத்தா மூன்று வசனங்களுமே வ அம்மா. ஃபஸ்ட்டு வந்து ஃப அம்மா, அடுத்த ரெண்டு வசனங்களில் வ அம்மா. ஸோ அதை கவனம் செலுத்தணும். இங்கே அலிஃப் மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். பி நிஅமதி ரப்பிக்க ரா ஃபத்தா பச்சு வந்திருக்கு, வல்லினம் ஓதணும். பா ஷத்தா அழுத்தம் கொடுக்கணும். ஃபஹத்திஸ் தால் ஷத்தா அழுத்தம் கொடுக்கணும். வசனத்துடைய முடிவில் லெட்டர் சா வந்திருக்கு, சா சுக்கூன் பேச்சு வந்திருக்கு. ஹம்சுடைய சட்டம் காட்சியை வெளிப்படுத்தி கம்ப்ளீட் பண்ணணும். ரைட். அல்ஹம்துலில்லாஹ். மூன்று வசனத்தை ரிப்பீட் பண்ணிடலாமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபஅம்மல் யதீம ஃபலா தக்ஹர் وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். சூரா துஹா வரை நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு வகுப்பில் அடுத்த சூரா பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.